புனித சூசையப்பரே, பரலோகத்தின் பாதுகாவலரே, இயேசு கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையே, கன்னி மரியாளின் பரிசுத்த மணவாளரே, நீர் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மனித வரலாற்றின் மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டீர். உலகின் இரட்சகரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பதற்கும் உம்மை இறைவன் நியமித்தார். உம்முடைய வாழ்க்கை அமைதியானதாகவும் பணிவுள்ளதாகவும் விசுவாசத்தால் நிறைந்ததாகவும் இருந்தது. ஒரு தச்சராக உழைத்து உம்முடைய குடும்பத்தை நேர்மையாகவும் அன்பாகவும் பராமரித்தீர். கனவுகளில் தேவதூதன் கூறிய இறைவனின் ஆணைகளுக்கு உடனடியாக கீழ்ப்படிந்து இயேசுவையும் மரியாயையும் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றினீர். உம்முடைய நீதிமிக்க வாழ்க்கை எங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம். இன்று வேலையின்றி தவிக்கும் அனைவருக்காகவும், உழைப்பாளர்களின் உரிமைகளுக்காகவும், குடும்பங்களை பராமரிக்க போராடும் அனைவருக்காகவும் உதவியருளும். தந்தைகளுக்கு, கணவர்களுக்கு, குடும்பத் தலைவர்களுக்கு உம்முடைய வழிகாட்டுதலை அருளும். அவர்கள் பொறுப்போடும் அன்போடும் தியாக உள்ளத்தோடும் தங்கள் குடும்பங்களை நடத்த உதவியருளும். துன்புறுத்தப்படும் கிறிஸ்தவர்களுக்கு பலம் அருளும். விசுவாசத்தை கைவிட சோதிக்கப்படுபவர்களுக்கு நம்பிக்கை அருளும். இறைவனின் சத்தியத்தை அறிவிக்கும் துணிவை அனைவருக்கும் அருளும். திருச்சபை புனிதத்திலும் ஒற்றுமையிலும் அன்பிலும் வளர உம்முடைய பரிந்துரையால் உதவியருளும். புனித யோசேப்பே, இன்று என் இதயத்தின் எல்லா தேவைகளையும் உம்முன் வைக்கிறேன். என் குடும்பத்திற்காக, என் வேலைக்காக, என் ஆரோக்கியத்திற்காக, என் ஆன்மீக வாழ்விற்காக பரிந்துரையருளும். என் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களுக்கு தீர்வு காண உதவியருளும். முடிவெடுக்கும் நேரங்களில் ஞானம் அருளும். சோதனைகளின் நேரங்களில் பலம் அருளும். தனிமையின் நேரங்களில் ஆறுதல் அருளும். உம்முடைய பரிசுத்த குடும்பத்தின் அன்பையும் அமைதியையும் என் குடும்பத்திலும் அனுபவிக்க அருள் செய்யும். என் எல்லா கவலைகளையும் பயங்களையும் தேவைகளையும் இறைவனிடம் கொண்டு செல்லுங்கள். உம்முடைய சக்தி வாய்ந்த பரிந்துரையால் என் வேண்டுதல்கள் கேட்கப்படும் என்று நம்புகிறேன். உம்முடைய பரிந்துரையால் என் ஜெபங்கள் பரலோகத்தை அடையட்டும். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புனித சூசையப்பருக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் ஜெபம். மகிமை நிறைந்த முதுபெரும் தந்தையாகிய புனித யோசேப்பே, அன்னை மரியாவின் தூய கணவரே, இயேசு கிறிஸ்துவை வளர்த்த தகப்பனே, உம்மை நம்பினவர்களுக்கு தப்பாத அடைக்கலமே, நல்ல மரணத்திற்கு முன் மாதிரியும் தஞ்சமுமானவரே, உமது மக்களாக இருக்கும் நாங்கள் எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது திருமுன் தெண்டனிட்டு வணங்கி மூவொரு இறைவனின் சமூகத்திலும் உமது தெய்வீக மகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னும் உமது பத்தினியாகிய அன்னை மரியாவின் முன்னும் எல்லா விண்ணுலகத்தார் முன்னும் மிகுந்த வணக்கத்துடனே உம்மை எங்களுக்கு தகப்பனாகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உமது மகிமையை கொண்டாடி உமக்குரிய வணக்கத்தை அறிக்கையிட்டு ஒரு நாளாவது ஒரு புகழையும் வேண்டுதலையும் செலுத்தாமலிருக்கப் போவதில்லை என்று வாக்களிக்கிறேன். நீரும் இடைவிடாமல் எங்களை நினைத்து எங்களுக்காக பரிந்துரைத்து உமது மகனின் வழியில் வழுவாமல் நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் அருகிலிருக்க இறந்த நீர், நாங்களும் இறை அருளோடு இறந்து விண்ணக பேரின்பத்தை அடைந்து உம்மோடு என்றென்றும் இறைவனை துதித்து வாழச் செய்தருளும். உமது பிள்ளைகளான எங்களை என்றும் கைவிடாதேயும் தகப்பனே. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.